என் அன்பிற்குரிய thalapathy vijay அண்ணாவிற்கும் இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் என்னோட வணக்கம். It is very special day in my life. நான் நினச்சி கூட பார்க்கல இந்த மாதிரி வருவேன்னு. அஹ் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த டே நான் மறக்க மாட்டேன். நான் விஜய் அண்ணாவோட பெரிய ஃபேன். அவங்க எல்லா படம், எல்லா சாங்ஸும் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த மாதிரி பார்க்கும்போது. என் பேர் நவிதா. I am coming from Krishnagiri district, Denkanikottai. நான் டெங்கனிக்கோட்டையில் இருக்க அரசு மகளிர் மேல்நிலை பள்ளியில் படிக்கிறேன். நான் இங்கே இந்த இடத்துல நிற்கிறேன்னா என்னை கைட் பண்ண டீச்சர்ஸ் எனக்கு நிறைய மோட்டிவேட் பண்ணாங்க, நிறைய கைட் பண்ணாங்க. நான் எக்ஸாம் அப்போ கூட ஸ்கூலுக்கு போகல, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு. எனக்கு சிக்கன் பாக்ஸ் வந்துச்சு. அப்போ கூட நான் வீட்டில் இருந்து கூட படித்தேன். அவங்க எனக்கு ஃபோன்லேயே எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. இந்த அளவுக்கு நான் மார்க் எடுக்க காரணமாக இருந்தேன். இப்போ இங்கே நிற்கிறேன்னா என் பேரண்ட்ஸ் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. என் டீச்சர்ஸ் எல்லா எல்லாருக்கும் ரொம்ப thanks. Kalpana miss, Sivakumar sir எல்லாருக்கும் ரொம்ப thanks. நான் இப்போது இங்கே வந்திருக்கேன்னா எ- எங்களை சேஃபாக கூட்டிகிட்டு வந்த சந்தோஷ்குமார் அண்ணா, முன்ராஜ் அண்ணா, அப்புறம் சிவா அண்ணா எல்லாருக்கும் ரொம்ப மிக்க நன்றி. நான் இந்த டே லைஃப்பில் மறக்க மாட்டேன். நான் விஜய் அண்ணாவோட பெரிய ஃபேன். நான் விஜய் அண்ணாக்கு ஒரு கவிதை சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அள்ளி கொடுப்பதில் வள்ளல், ஆள்வதில் அரசன், பாசத்தில் அண்ணா, பாதுகாப்பதில் தளபதி, கல்வி விழா முதல்வன். நன்றி. அப்புறம் advance wish happy birthday Vijay Anna. Still eight days to go your birthday. All your dreams will come true. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஹலோ ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். நான் செய்யாதது நாற்பத்தி ஏழு வருஷமாக நான் செய்யாத சாதனை என் புள்ள செஞ்சுருக்கு. அது காரணம் என்னன்னா, இது வரைக்கும் நான் சென்னையே பார்க்கல, அதை பார்க்க வச்சிடுச்சு என்ன பொண்ணு. ஒரு கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்கிறாங்க. அதை ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் என்னன்னா, படித்து தேன்கனிக்கோட்டை தாலுக்காவில் முதல் பெண் முதல் மதிப்பெண் பெற்றிருக்கு அரசு பள்ளியில். அந்த ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் என்றான்னா அந்த ஒன்று படி மதிப்பெண் பெற்றிருந்தால இளைய தளபதி மாண்புமிகு வருங்கால முதலமைச்சர் இளைய thalapathy vijay அண்ணா அவர்களை பார்த்த மாதிரி எனக்கு இதை விட சந்தோஷம் எனக்கு வேறு எதுவுமே இல்லை. நான் மாற்று கட்சி உறுப்பினர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர் இருந்தாலும் மனிதாபிமானம் முக்கியம். அதனால் இதை விட சந்தோஷம் எனக்கு எதுவுமே இல்லை. இதே போல் என்னை இங்கே வரைக்கும் அழைத்து வந்து என் ஃபேமிலி இங்கே இங்கே வரைக்கும் அழைத்து வந்ததற்கு கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அருமை அண்ணன் வடிவேலு அண்ணா அவர்களுக்கும், தேன்கனிக்கோட்டை tvk நகர செயலாளரான சந்தோஷ்குமார், முனிராஜ் அண்ணா, சிவா அண்ணா மற்றும் கழக நிர்வாகிகளுக்கும் என மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வருகின்ற இருபத்தி ரெண்டாவது இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்தநாளை கொண்டாடும் மாண்புமிகு வருங்கால முதலமைச்சர் அண்ணன் இதய thalapathy vijay அண்ணா அவர்களுக்கு என மனமார்ந்த நன்றியையும் பாராட்டையும் பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு மாணவி நவிதா சார்பாகவும் எனது குடும்பத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடைசியாக ஒரு வாய்ப்பு, தேன்கனிக்கோட்டை செவன்த் டே மெட்ரிகுலேஷன் பள்ளியில் ஆரம்ப கல்வியை படித்து வைத்தேன். ஏழாம் வகுப்பு வரை படித்தால் என் பிள்ளை எட்டாம் வகுப்பில் சேர்க்கும்போது கொ- கொடிய நோயான கொரோனா நோயால் தொடர்ந்து அந்த பல் தனியார் பள்ளியில் படிக்க இயலாத காரணத்தினால் நான் தேன்கனிக்கோட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்து வைத்தேன். அப்பா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் எங்கு இருந்தாலும் நான் படிப்பேன், என் மீது நம்பிக்கை வை, நான் படித்து காட்டுகிறேன் என்று சொல்லி அந்த அரசு பள்ளியில் படித்து இன்னைக்கு தேன்கனிக்கோட்டை தாலுகாவிலே முதல் மா மதிப்பெண் பெற்ற இந்த பாப்பா முத மதிப்பெண் பெற்ற இல்லாதமும் ஆங்கிலத்தும் சயின்ஸிலும் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளது. இதை விட எனக்கு கௌரவம் தளபதி முன்னால் கிடைப்பது வேறு எங்கும் எனக்கு இதுக்கு மேலும் கிடைக்காது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அண்ணா பிறந்தநாள் வாழ்த்துக்களை இன்னும் இது இதே போல நூறாண்டுகள் கொண்டாட வேண்டும் என்றும், அதே போல் தமிழக வரலாற்றிலேயே கல்விக்கென்று ஒரு மு- ஒ- ஒரு பங்கு நீங்கள் கொடுத்துருக்குன்னா வேறு எந்த தலைவரும் கொடுக்க முடியவில்லை. கா க- கம் பெரும் தலைவர் காமராஜருக்கு ஒரு பேர் இருக்குது, மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு ஒரு பேர் இருக்குது. அந்த வரலாற்றில் நீங்கள் இடம் இடம் பிடித்து கொண்டு விட்டார் என்றது இதை விட சந்தோஷம் வேறு எதுவும் இல்லை அண்ணா. மிக நன்றி அண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கேன்னா என்னோடய பேரண்ட்ஸ், என்னோடய தம்பி, நான் படித்த பாரூர் அரசு மேல்நிலைப்பள்ளி சேர்ந்த டீச்சர்ஸ், அவங்க தான் காரணம். அவங்க எல்லாருக்கும் நன்றி. இன்றைக்கி எனக்கு இந்த விருது தந்த thalapathy vijay அவர்களுக்கு நன்றி. மக்களின் மனதை வென்ற தளபதி மக்களின் மன்றத்தையும் வெல்ல வாழ்த்துக்கள்.
Morning to all. I am Datrin Deno. I am from Kanakadasa from Krishnagiri district. என்னுடைய இந்த சக்ஸஸுக்கு காரணம் என் பேரண்ட்ஸ் அண்ட் my sister, என்னுடைய ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாருமே என்னை என்கரேஜ் பண்ணாங்க. And thank you for this wonderful opportunity Vijay Anna, and also happy advanced happy பர்த்டேண்ணா.
Hello everyone, I am Dharshini. நான் இவ்வளோ இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கேன்னா இதுக்கு ரொம்ப நன்றி. என்னோடய பேரண்ட்ஸ்க்கும் என்னோடய டீச்சர்ஸ்க்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னை எப்பவும் மோட்டிவேட்டடாக வச்சுருந்தாங்க. Thank you for this opportunity விஜயண்ணா. Thank you, thank you everyone.